வணக்கம் நேயர் நெஞ்சங்களே, நான் உங்கள் அன்பு தோழி RJ Kumar Chandra. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அம்மு ரேடியோவின் தமிழ் எஃப்எம். கல்வி பற்றி சிறு வரிகள். கல்வி கல்வி என்னை தலை குனிந்து பார், உன்னை தலை நிமிர்ந்து நடக்க வைக்கின்றேன். தொழில் இல்லாத கல்வி நீரென்று வாடும் மரத்தை போன்றது. கல்வி என்பது இருளிலிருந்து ஒளியை நோக்கி நகர்வது. கல்வி என்பது பெருமைக்காக தேடி பெறுவது அல்ல, பெற்றதை கொண்டு பெருமை தேடிக்கொள்வதே கல்வி. இளமை காலத்தில் கல்வியை புறக்கணித்தவன் எதிர்கால வாழ்வை இழந்தவனாகிறான். கண்டுபிடிப்பவர்கள் சாதாரண மனிதர்களே, ஆனால் அவர்கள் தாங்கள் கற்ற கல்வியை பற்றி அதிகம் கவலை கொள்ளாதவர்கள். நல்ல கல்வி என்பது உடல், உள்ளம், ஆன்மா ஆகிய மூன்றையும் ஒருமித்து வளர்க்க வேண்டும். அறிவை மேலும் மேலும் கூர்மை ஆக்கிக் கொள்ள பயன்படும் கருவிதான் கல்வி. பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி உன்னை கைவிடாது. கல்வி ஆபகரணம் அல்ல, ஆடை. கல்வியை பெரிய நோக்கம் அறிவு அல்ல, செயல். கல்வியின் வேர்கள் கசப்பாகத்தான் இருக்கும், ஆனால் அது தரும் பழம் இனிப்பு நிறைந்தது. கற்பது கடினம், ஆனால் அதை விட கடினம் கற்பதை மறப்பது. அல்ல அல்ல குறையாத செல்வம் கல்வி என்றால் எதுக்குமே ஈடு இணையற்ற செல்வம் தன்னம்பிக்கை.